பாராட்டு கிடைக்கும் போது ஒரு தாய் எப்படி மகிழ்ச்சி அடைவாளோ அதே மனநிலையில் நான் நிற்கிறேன். ஏன்னா என் நண்பன் பெற்றெடுத்த மகேஷ் அந்த உணர்வை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். உதயாவும் மகேஷும் என் கண் முன்னாடி வளர்ந்த பசங்க. இன்னைக்கு எல்லாரும் பாராட்டுகிற வகையில் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இதை பார்க்கிறப்போ அளவில்லா மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு ஏற்படுது. ஏன்னா எங்க குடும்பத்துக்கும் அன்பில் குடும்பத்துக்குமான நட்பு என்பது 3 தலைமுறையான நட்பு. தலைவர் கலைஞர் அன்பில் தர்மலிங்கம், நான் அன்பில் பொய்யாமொழி, உதயநிதி அன்பில் மகேஷ். இந்த நட்பு தொடருது. இப்ப பொய்யாமொழி நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் வரும், எப்ப நினைச்சாலும் கண்ணீர் வரும். 1999 நாடாளுமன்ற தேர்தல் நேரம் திருச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில், தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் உரையாற்றிவிட்டு, அப்படி உரையாற்றுகிற போது மேடையில் இருந்த நம்முடைய அன்பில் பொய்யாமொழி சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருந்திருக்கிறார். ஆனா இரவு விடியறதுக்குள்ள எங்க எல்லாரையும் அழ வச்சுட்டு போயிட்டான். நான் தேனியில பரப்புரையில ஈடுபட்டிருந்தேன். இடியா வந்திறங்கின செய்தியை கேட்டதும் துடியா துடித்து போய் திருச்சிக்கு ஓடோடி வந்தேன். என் நண்பனோட உடல் சாஞ்சு, அந்த உடல் மீது சாஞ்சு நான் கதறி அழுதேன். அன்னைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் வெளியிட்ட இரங்கல் அறிக்கையில என் பிள்ளைகள் ஒருவனை நான் இழந்துட்டேன்னு எழுதினார். இதுதான் எங்களுடைய நட்பினுடைய ஆழம். இந்த குடும்ப பாச உணர்வோடு பொய்யாமொழி இடத்திலிருந்து நூலாசிரியர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
அப்படியே லைவ் எடுத்து மறு வேலை பார்க்க.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில பள்ளிக்கல்வித்துறை அடைந்திருக்கக்கூடிய உயரங்களை பார்க்கிறேன். செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளின் பெயர்களின் பட்டியலை மட்டும் நான் சொல்லணும்னா, இல்லம் தேடி கல்வி, மாணவர் மனசு, எண்ணும் எழுத்தும், வாசிப்பு இயக்கம், நம்ம பள்ளி நம்ம ஊரு, வானவில் மன்றம், மணற்கேணி செயலி, கோடை கொண்டாட்டம், கலை திருவிழா, தகைசால் பள்ளிகள், மாதிரி பள்ளிகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள், ஹைடெக் லேபுகள்.